சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுதந்திரமெல்லாம் இந்த கணவன் மனைவி புரிந்துணர்வு நான் சட்டங்களை பேசக்குள்ள உங்களுக்கு விளங்கும். ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னால் அந்த மனைவிக்கு இந்த சுதந்திரம் வந்து இன்னும் முஸ்லிம்கள்ல குர்ஆன் சுன்னா படிச்சு நமக்கு சூட வாழக்கூடியவங்கள்ட்ட இல்ல. ஒரு பெண்ணுக்கு ஒரு ஒரு திருமணம் முடிச்ச ஒரு பெண்ணுக்கு பத்து லட்சம் ஏண்ட அமௌண்ட் என்று சுதந்திரமா கணவன் அதுல தலையிடுறதுக்கு அதிகாரம் இல்லாம வச்சுக்கலாமா? இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா மனைவிட்ட பத்து லட்சம் இருக்குது அப்படின்னா என்னட்ட பத்து லட்சம் இருக்குன்னு இவன் ஃபீல் பண்ணிடுறான். இவனுடைய ஃபீலிங் என்னடா, மனைவிட்ட பத்து லட்சம் எப்படி இருக்கு, அவ வந்து அதை இன்னொருத்தருக்கு கொடு கொடுக்கறதுக்கு உரிமை உண்டு, கொடுத்துருவாளா அந்த மாதிரியே எனது மனசுக்குள்ள என்ன செய்யும், எப்படி கொடுத்துடுறாள்ன்ற மாதிரி ஒரு இது ஒன்று இருக்கு. அப்படியே கொடுக்கிற சுதந்திரம் உள்ள பாட்டி என்றாலும் நீ வந்து ஃபர்ஸ்ட் என்னதான் என்ன செய்யணும், முற்படுத்தணும் என்று வேற ரூட்டுக்குள்ளால என்ன செஞ்சிருவோம் வந்துருவோம். அப்ப ஒரு மனைவிக்கு ஒரு பத்து லட்சமோ ஒரு இருபது லட்சமோ அவள் போட்டிக்கிற ஒவ்வொரு நகையும் பாக்குற டைம்ல கணவனுக்கு என்ன நில, அந்த நகையில விளங்குறது நிலமும் ஊடும் தான். அவள்ட நகையில விளங்குறது நிலமும் ஊடும். ஏன் அடுத்த நிலத்துக்கு இதுதான், அடுத்த வீட்டுக்கு இதுதான். அந்த மனைவி எப்படிங்கிறான்டா, நிலத்தை தான் காதுல சுமக்கிறேன், நிலத்தை தான் களத்துல சுமக்கிறேன் ஃபீலிங்ல தான் அவ இருந்து கண்டே இருக்கிறா, ஏதோ ஒரு பிரயோசனத்துக்கு மாற்றம். அப்ப இதுல இருந்து கூட நம்ம என்ன புரிஞ்சு கொள்றோம், இந்த பகுதியிலிருந்து கூட நம்ம என்ன புரிஞ்சு கொள்றோம்னா, சாதாரணமா இந்த இந்து கலாச்சாரத்துடைய அந்த ஆதிக்க செல்வாக்கு இருந்து முஸ்லிம்கள் என்ன என்ன செய்யல, நம்ம தமிழ் மொழி பேசி இஸ்லாத்திற்குள் நுழைஞ்சவங்களை இஸ்லாத்தை புரிஞ்சு கொண்டவங்களால இன்னும் என்ன அதிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ளும். நம்ம தமிழை வச்சு பேசுறது தெரிஞ்சதுனால மத்த மத்த இது கலாச்சாரம் தெரிக்கலாம். அப்போ இது வந்து இங்க அவர்கள் பொறுப்புணர்ச்சி என்ன நினைப்பாங்கன்னா, மனைவி இருக்கிற ஒவ்வொரு பணத்துடைய அமௌண்ட்டுடைய கணக்கும் எனக்கு தெரியணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுதான் கணவனுடைய பொறுப்புணர்ச்சின்னு சொல்லுவாங்க. எத்தனை குர்ஆன் வசனம் எத்தனை ஹதீஸ்களை நீங்க கொண்டு வந்து கொடுத்தாலும் சரி, அவளை வந்து அந்த கணக்கு விஷயத்துல தனியா விடுறது நம்மளை அழிச்சுக்கிறதுக்கு சமம் நினைப்பாங்க. இப்ப நம்பிக்கை மட்டும் போதாது, பொறுப்புணர்வோட மனைவியோட நடந்து கொள்ளுங்கிற பயான நான் இந்த பொறுப்பை பத்தி விளங்கப்படுத்தல எப்படி விளங்குவாங்க தெரியுமா? வெறுமனே மனைவி விட பணம் சுதந்திரமா இருக்கிறது என்றதல்ல, அமௌண்ட் எல்லாம் நம்ம கேட்டு வச்சுக்கிறோம், அதான் பொறுப்புணர்வு அப்படின்னு. அந்த பொறுப்புணர்வு இஸ்லாம் சொல்லாத ஒரு பொறுப்புணர்வுக்குள்ள இந்த அடுத்த மதத்துடைய ஆதிக்க சிந்தனைகளின் ஊடாக கொண்டு போய் அங்க வைப்பாங்க.